இந்தியால இருக்கிற பாதி பேரு உடல் ஆரோக்கியத்து மேல ரொம்பவே அலட்சியமா இருக்காங்கன்னு லான்செட்டோட ஆய்வறிக்கை சொல்லுது. ஆண்கள்ல 42% பேரும் பெண்கள்ல 57% பேரும் தான் உடல் ரீதியான செயல்பாடுகள்ல இருக்காங்களாம். 2000ல இந்த சதவிகிதம் 22.3 இருந்தது. இப்போ 49% ஆயிருக்கு. இப்படியே போச்சுன்னா 2030ல 60% பேரு போதுமான உடல் தகுதியற்றவர்களாகவும் பல நோய்களால பாதிக்கப்பட்டவங்களாகவும் இருப்பாங்களாம். உலக சுகாதார நிறுவனத்தோடைய வழிகாட்டுதல்களை பின்பற்றாத 195 நாடுகள்ல நம்ம இந்தியா 12வது இடத்துல இருக்கு. இந்த ஆய்வின்படி கடந்த 25 வருஷத்துல பக்கவாத நோயும் நீரிழிவு நோயும் 50% அதிகரிச்சிருக்கான். ஏறத்தாழ 140 கோடி பேரு உலக சுகாதார நிறுவனத்தோட வழிகாட்டுதல்களை பின்பற்றாமையே இருக்காங்களாம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, corona காலகட்டத்துல மக்கள் வெளியில செல்லாம, உடற்பயிற்சிகள் எதுவுமே இல்லாம, உடல் செயல்பாடுகள் இல்லாம வீட்டிலேயே முடங்கி கிடந்ததுதான் மக்களுடைய இந்த சோம்பேறித்தனத்துக்கு காரணமா இருக்குன்னு சொல்றாங்க.